பல்வேறு சோதனைகளை சோதனைகளை வேதனைகளை எல்லாம் தாங்கி
மைக்கு கீழே.
நாளும் கட்சிக்காக, கட்சியினுடைய வளர்ச்சிக்காக, அதிலும் குறிப்பாக ஐம்பது தொகுதிகளிலே நாம் வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற வகையிலே அவர்களுக்கு ஆலோசனை நான் சொல்ல, அவர்களது ஆலோசனையை நான் கேட்க, நாம் ஆள வேண்டும், நாம் ஆண்டால்தான் தமிழ்நாட்டு மக்கள் நலமோடு மகிழ்வோடு வறுமை இல்லாமல் வாழ்வார்கள், சமூக நீதியோடு வாழ்வார்கள் என்ற நோக்கிலே தான் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கமும் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது.
ஆனா அந்த புதிய தலைமுறை லைட்டா.
அந்த வகையிலே ஒரு மிக பிரமாண்டமான மாநாட்டை மாமல்லபுரத்திலே எத்தனை லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம், பத்து லட்சம் மக்கள் கூடிய மாநாட்டை நீங்கள் ஊடகங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த வகையிலே அதற்கு அடுத்த கட்டமாக இன்றைக்கு மாவட்ட செயலர்களுடைய கூட்டம், அதாவது ஃபாலோ அப் என்று சொல்வார்கள், அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் எப்படி வேலை செய்ய வேண்டும், எப்படி பணியாற்ற வேண்டும், ஐம்பது தொகுதிகளிலே நாம் படுத்துக்கொண்டே ஜெயிப்போம், ஜெயிப்போம், ஜெயிப்பது என்று சொல்லுவோமே, அது மாதிரி படுத்துக்கொண்டே ஜெயிக்கிறது எப்படி என்ற வித்தையை எனக்கு தெரிந்த வித்தையை அவர்களுக்கும் தெரியும், சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அதனால அந்த படுத்துக்கொண்டே ஜெயிப்பது, படுத்துக்கொண்டே ஜெயிப்பது என்று சொன்னால் ஐம்பது தொகுதியிலே ஒரு ஒரு மாதத்தில் தேர்தல் வைத்தாலும் அதில் குறைந்தது நாற்பது தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கோடு இவர்கள் இவர்களுக்கு அறிவுரை சொல்ல, அவர்கள் சொல்லுகின்ற யோசனையை
வந்துச்சு வந்து ஆ.
அவர்கள் சொல்லுகின்ற யோசனையை நான் கேட்க, ஆக இருவரும் ஐம்பது தொகுதிகளை வெற்றி பெறுவது எப்படி, எப்படி உழைப்பது என்பதை பற்றி யோசனைகளை பரிமாறிக்கொள்வதற்காக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன். அதனாலே உங்களுடைய வாழ்த்துக்கள், ஊடகங்களுடைய வாழ்த்துக்கள் எப்பொழுதும் எனக்கு நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக நீங்கள் கொடுத்து வந்திருக்கிறீர்கள், கொடுக்கிறீர்கள், கொடுக்க போகிறீர்கள். அதனால ஊடகங்கள் இல்லாமல் உலகமே இல்லை என்ற நிலைக்கு வந்த பிறகு, அதனாலே உங்களுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு ஒரு இந்த இவர்களை உற்சாகப்படுத்துவதற்கான இந்த கூட்டத்திற்கு நீங்கள் வந்ததற்காக உங்களுக்கு நன்றி சொல்கின்றேன். உங்களுடைய உற்சாகம், நீங்கள் இதை வெளிப்படுத்த போகின்ற, உங்கள் ஊடகத்திலே வெளிப்படுத்த போகின்ற விதம், இவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக கூட்டப்பட்ட, அவருடைய யோசனைகளை கேட்பதற்காக கூட்டப்பட்ட இந்த கூட்டத்திலே அவருடைய கருத்துக்களை நானும் கேட்டு சில கருத்துக்களை நானும் சொல்ல, நம்முடைய கௌரவ தலைவர் ஒளிவரிய உழைப்புறை தியாக செம்மல் ஜே கே மணி அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். சட்டமன்ற
ஐம்பது அருள் அருள்
நம்ம அருள் சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறார்.
மாவட்ட செயலாளர், பொதுச் செயலாளர்,
பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர், நாலு முறையா இப்பொழுது நாலு நாலு முறை பொதுச் செயலாளராக இருந்தார். வடிவேல் ராவணன், நம்முடைய மாவீரன் மா க ஸ்டாலின், அச்சை கோபி, வேற யார், பாண்டிச்சேரி கணபதி,
பாண்டிச்சேரி மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்,
மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மேகநாதன்,
இன்னும் நிறைய
நிறைய பேர் வந்திருக்காங்க. அதனால் அவ்வளோ அவ்வளோ பேரையும் சொல்வதற்கு நேரம் இல்லை. உங்கள் நேரத்தையும் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அதனாலே எங்களுக்கு இந்த தொடக்கத்திற்கு கட்சி வளர்ச்சிக்காக பேசப்போயிருந்த நாங்கள் உங்களுடைய ஊடகங்களுடைய வாழ்த்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்த தெரிவித்திருக்கிறோம் என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம் சார். சார் வாழ்த்துக்கள் சார். சார் செயல் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்?
இல்ல இல்ல ஐயா ஐயா முதல் முதல் கட்டத்துல ஐம்பது தொகுதி, மற்ற தொகுதிகளையும் அடுத்தது பேசுவோம்.
செயல் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்? செயல் தலைவர் செயல் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கலையா சார்? வரல அவரு, கட்சியின் செயல் தலைவர்.
செயல் தலைவர் வரலாம், வந்து கொண்டிருக்கலாம். அவருக்கும் அறிவிக்கப்பட்டது, சொல்லப்பட்டது.
அண்ணா அருண் அருண்
பெரும்பாலான மாவட்ட செயலர்கள் கலந்து கொள்ளவில்லை. பெரும்பாலான
செல் சார், உங்கள் செல்லு மட்டும் லைட்டாக வருமா சார்?
அவர்கள் கொஞ்சம் களைப்போடு இருக்கலாம். சில பேர் மாநாட்டுக்கு வேலை கடுமையாக இந்த வெயிலில் வேலை செய்யறதுனால சிலருக்கு களைப்பு இருக்கலாம்.
செல்லு ஃபுல்லாக வருது, ஃபுல்லாக வருது.
ஆனாலும் அவர்கள் தொலைபேசியிலே பேசியிருக்கிறார்கள், என்னோடு பேசியிருக்கிறார்கள். தலைமை செயலாளர் அன்பழகனோடு அவர் தான் இதெல்லாம் உருவப்படுத்தி எல்லோரும் தகவல் சொன்னவர். தலைமை செயலாளர் அன்பழகன் அவரோடு தொடர்ந்து பேசியிருக்கிறார்கள். நான் வராம வராததற்கான காரணங்களை அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதனால வேற என்ன கேட்குறீங்க?
சார், பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வன்னியர் சங்க மாநாடு நடந்தது. எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாம பிரச்சனை இல்லாம சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த மாநாட்டுல வந்து அன்புமணியை நீங்க பாராட்டவே இல்லை அப்படின்னு ஒரு வருத்தம் எல்லாத்துக்குமே இருக்கு சார், தொண்டர்களுக்கு.
இது அமுக்காதீங்கண்ணா. பின்னாடி லைட்டாக பின்னாடி வாங்க.
எல்லாரும் யார் எல்லாரும் தான் பாராட்டணும்.
இல்ல, திருக்கச்சூர் ஆறுமுகத்தை மட்டும் நீங்க குறிப்பிட்டு பேர் சொல்லி பேசுனீங்க, அன்புமணி பேரை சொல்லல அப்படின்ற வருத்தம் வந்து தொண்டர்கள் மத்தியில இருக்கு.
இல்லை இல்லை சொன்னேன், பேரை சொன்ன பேரை சொன்னேன், செயல் தலைவர் அன்புமணி என்று சொன்னேன்.
இல்ல சார், பாராட்டு பாராட்டுக்கு சொல்லல, பாராட்டு பாராட்டல சார். கடைசியா பேசி முடிக்கும் போது நீங்க பாராட்டும் போது திருக்கச்சூர் ஆறுமுகம் பேரை மட்டும் தான் சொன்னீங்க.
ஆனா மாநாட்டு குழு தலைவரே திரு அன்புமணி.
மாநாட்டு குழு தலைவராக அவர் தான் இருந்தாரு, அவரை நீங்க பாராட்டல அப்படின்றது ஒரு குறி.
ஆறுமுகம் ரெண்டு மாசமா அங்கேயே உட்காந்து இடையோட போறாங்க வெயில்ல, அது உடம்பு வந்து அவன் வேலை செய்தான்றதால அவர் அவரை பாராட்ட வேண்டிய நிலைமை.
சிலர் புறக்கணித்திருக்கிறதா சொல்றாங்க, அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த கூட்டத்துக்கு வராம புறக்கணிப்புன்னு சிலர் தகவல் வந்துட்டு இருக்கு.
யார் பேர்லேயும் அவர்களாக
கொஞ்சம் அப்படியே பின்னாடி வாங்க அண்ணா.
விரும்புகிற வரை அவர்களை நீக்க தேவையில்லை. சில பேர் அவர்கள் விருப்பம் தெரிவிப்பார்கள், என்னால் இனி செயல்பட முடியாது, நான் களைப்பாக இருக்கிறது அல்லது வேறு ஏதாவது இருக்கிறது, காரணம் இருக்கிறது, உடல்நலம் சரியில்லை என்று யாராவது சொன்னால் அவர் விருப்பப்படியே அவர் மாற்றப்படுவார்கள், அவ்வளவுதான். வேற மாற்றப்படி மாற்றணும்னு ஒரு அவசியம் ஏற்படவில்லை.
சார், வழக்கமா பிற கட்சியில வந்து பதவிக்காக கோஷ்டி பூசல் வடிக்கிறது வழக்கமாக வழக்கமான ஒரு விஷயம். ஆனா நம்ம கட்சியில பதவிக்காக கோஷ்டி பூசல் இருப்பது ஒரு வழக்கமான விஷயம். ஆனா பாமக வந்து அப்பாவுக்கும் மகனுக்குமே இடையே ஒரு கோஷ்டி பூசல் இருக்கு அப்படின்னு சொல்லி கரு கருத்து நிலவுது.
அதெல்லாம் இல்லை.
இங்க கோஷ்டின்றது ஒண்ணும் கிடையாது.
இல்ல, நீங்களே வந்து மாநாட்டுல பேச சொன்னீங்க.
ஆமா, கோஷ்டின்றது எப்ப வரும்னாக்கா மார்கழி மாசத்துல பஜனை பாடிட்டு போகும்போது அந்த பஜனை கோஷ்டி தான் வரும்.
போகலாம், பண்டரிபுரம் வரலாம் அப்படின்னு அப்போதான் அந்த பாட்டை பாடிட்டு போவாங்க.
தந்தி மைக் கொஞ்சம் அண்ணா, தந்தி மைக் கொடுக்குறீங்களா?
சுண்டல் கொடுப்பாங்க.
ஐயா, ஐம்பது தொகுதி வெற்றின்னு சொல்றீங்க, அப்ப கூட்டணியா இல்ல தனித்த போட்டியா?
மைக் லைட்டாக உள்ள தள்ளி வைங்க மைக்கை.
ஐயா, ஐம்பது தொகுதியில வெற்றி பெற அளவுக்கு கட்சியை தயார்படுத்தணும்னு சொல்றீங்க.
அவன் சசின் கை வச்சிருக்கான். நான் லைட்டாக மைக் மட்டும் மைக் மட்டும் லைட்டாக நான் கையை நான் லைட்டாக
முதல் கட்டமாக ஐம்பது தொகுதி என்று கடுமையா வேலை செய்யணும். அதான்
சார் செல்லு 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 நோட்டுங்க சார், முன்னாடி வருது சார்.
கூட்டணி தான்.
கூட்டணிங்கிறது
அதாவது தனியார் என்னாலும் ஐம்பது தொகுதியிலே நாற்பது தொகுதி, குறைந்தது நாற்பது தொகுதியாவது வெற்றி பெறணும் தனியார் என்னாலும். அப்ப கூட்டணியில நான் அது கூட்டணிக்கு அது ஒரு பெரிய பலம் தானே. அப்ப கூட்டணி தான், கூட்டணி நிச்சயமாக கூட்டணி உண்டு.
ஐயா, இருபத்தி ஒண்ணுல வந்து பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு தொடர்பா வந்து ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த கூட்டணியில இது பண்ணீங்க, கூட்டணியில இடம் பெற்றீங்க.
லைட்டாக முன்னாடி வாயா, பின்னாடி பின்னாடி வா, பின்னாடி வாயா.
இப்ப ஏதாவது ஒரு டிமாண்ட் இருக்குமாயா?
பத்து புள்ளி அஞ்சு பெறுவதற்கு ஒரு கடுமையான போராட்டத்தை செய்வோம், அது அதனுடைய அறிவிப்பு வரும் என்று அந்த மாநாட்டு மேடையிலே நான் முழங்கினேன்.
ஓ நோ தள்ளாதீங்கண்ணா.
பேசல, முழங்கினேன், புரியல பேசல. அதாவது ஒருத்தர் சொன்னாரு காலையில, சுப்பிரமணிய ஐயர், அவர் வயசு ஒரு எழு எழுபத்தஞ்சு எண்பது இருக்கும், எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு.
மைக் மைக் கீழே
அவர் என்ன சொன்னார்? சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லைன்னு சொன்னார். நான் அவருக்கு திருப்பி சொன்னேன், சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை, சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை, அப்புறம் சீற்றம் அதிகமாக தானே இருக்கும் அப்படின்னு அவரு சொன்னார்.
சார், லைட்டாக கீழே மைக் சார். என்ன ஆனா எனக்கு நியூஸ் எயிட்டின் மைக் அவருக்கு தெரியுதா?
அப்ப சொன்னார் அவர், ஐயா ஐயான்னா ஐயா தான் அப்படின்னாரு, ஐயான்னா ஐயா தான் சொன்னார்.
அப்ப நான் என்னடா பண்றது? எங்க தெரியுது? ஐயா மைக்கு தெரியுது. நான் மைக் கீழே இருக்கிறேன்.
ஆக சிங்கத்தின் கால்கள்
அண்ணனுக்கு தெரியுது. என்னவா எங்க தெரியுது?
தெரியுதா? அது பாருங்க, சைடு பாருங்க.
பழுதுபடவில்லை, சீற்றம்
அவர் மைக் ஆனா லைட்டை பின்னாடி இல்லைங்களா?
பின்னாடி தான் வச்சிருக்காங்க.
அதிகமாக கொண்டே இருக்கிறது.
அவர் முன்னாடி போறாரு.
ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற அந்த சீற்றம், அந்த எண்ணம். சரி, போதும்.
நன்றி.